நம்ம சினிமா போகனில் தொடர்ந்து ரைவல்ரி சீரீஸ் அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நல்ல ஒரு ஆதரவு தரீங்க. ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்துனா அதில் எவ்வளோ சுவாரஸ்யமான கதைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த ரைவல்ரி சீரீஸில் அர்னால்ட் வெர்சஸ் ஸ்டாலின், அதுக்கப்புறம் கிச்சா சுதீப் வெர்சஸ் தர்ஷன், அதே மாதிரி ரஜினி வெர்சஸ் கமல், இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு நல்ல ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்துருந்தீங்க. இந்த சீரீஸ்க்கு நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த மூணு வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்கலனாலும் பரவாயில்ல, இதை பார்த்துட்டு அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். ஸோ இன்னைக்கு இந்த ரைவல்ரி சீரீஸில் எந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரைவல்ரி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன one of the interesting rivalry, so அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பாலிவுட்டோட அரசர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்குமே பாலிவுட்டில் எவ்வளோ ஸ்டார்ஸ் வேணால் வரட்டும், சவுத்துல இருந்து நிறைய ஸ்டார்ஸ் வந்து போகட்டும், அவங்களோட படங்கள் வந்து ஆயிரம் கோடி அடிக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும். ஆனால் இந்த ரெண்டு பேரோட திரைப்படங்கள் வந்தால் பாலிவுட் இன்னைக்கும் அந்த ஒரு கோலாகலம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அண்ட் இவங்களோட திரைப்படங்கள் விமர்சன ரீதி தாண்டி எப்படியாவது அந்த படங்கள் ரசிகர்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படி ரெண்டு ஸ்டார்ஸ் அவங்களுக்குள்ள இருந்த கிளாஷஸ், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாலிவுட்டோட அரசர்கள், இன்னைக்கும் அரசர்கள் சல்மான்கான் வெர்சஸ் ஷாருக்கான். இவங்க ரெண்டு பேரோட கரியர் பாலிவுட்ல எப்படி ஆரம்பிச்சது, இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாமே, அது எந்த அளவு உண்மை? அதே மாதிரி இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்ததே ஒரு உலக அழகியால் அப்படின்றாங்களே, அது எந்த அளவு உண்மை? அந்த பிரச்சனையில ரெண்டு பேரும் கைகலப்பு வரைக்கும் போய் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உருண்டாங்களாமே, அது உண்மையா? இல்லை மீடியா வந்து அந்த விஷயத்தை வந்து பெருசாக ஹைப் பண்ணுறாங்களா? இவங்க ரைவல்ரி அப்படிங்கிறது எந்த அளவு டர்ட்டியாக போச்சு, அண்ட் அதே மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் இது எந்த அளவு இம்பேக்ட் வந்து உண்டாச்சு, ட்விட்டரே ஒரு கட்டத்தில் வந்து ஸ்தம்பிக்க வச்சாங்களாமே ரெண்டு ஃபேன்ஸும், இது எந்த அளவு உண்மை? இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் அடிச்சுக்கிட்டு கிடந்த இந்த ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க, அவங்க ரைவல்ரி எப்படி முடிஞ்சது, அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் சேர்த்து பார்க்க போகிறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் பாலிவுட்குள்ளே எப்படி டெபியூட் ஆனாங்க அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம். Starting with ShahRukhKhan. ஷாருக்கானுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சினிமா பேக்ரவுண்ட் ஒரு சினிமா ஃபீல்டு உள்ள எந்த ஒரு தொடர்பு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அவரோட ஃபாதர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். அதுக்கப்புறம் ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் லைஃப் தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல இருந்து ஷாருக்கான் அவர்களுக்கு அந்த நடிப்பின் மீது ஒரு மிகப்பெரிய ஆர்வம் வந்து இருந்தது. அதனால டெல்லியில இருக்க பேரி ஜான்ஸ் தேட்டர் குரூப் அப்படிங்கிற தேட்டர் குரூப்ல சேர்ந்து முறையாக ஆக்டிங் அப்படிங்கிறது கற்றுக்கிறாரு. அவரோட டீனேஜ் வயசுல அவரோட பேரண்ட்ஸை வந்து இழந்துறாரு. அதுக்கப்புறம் பெரிய கனவுகளோட பாலிவுட் நோக்கி மும்பை வர்றாரு. கிடைக்கிற சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. அப்படிதான் அவர் டிவி சீரியல்ஸ்ல இருந்து அவரோட கரியர் அப்படிங்கிறது வந்து ஆரம்பிக்குது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஃபௌஜி அண்ட் சர்க்கஸ் அப்படிங்கிற ரெண்டு டிவி சீரியல்ல ஒரு சைடு ஆர்டிஸ்ட் அப்படின்ற ஒரு ரோல் வந்து பண்றாரு. ஆக்சுவலாக ஒரு நேம் உள்ள நல்லா ஃபேஸ் தெரிஞ்ச ஒரு சைடு ஆர்டிஸ்ட் ரோலாக தான் வந்து அவரோட கரியர் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அதை தாண்டி சினிமாவில் சின்ன சின்ன ரோல்ஸு, சைட் ரோல்ஸு, இந்த மாதிரி வந்து ரோல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். பேரலாக நடிகை ஹேமமாலினி அவர்கள் தான் முதல் முதலாக ஷாருக்கான் அவர்களை வந்து நோட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நோட் பண்ணிட்டு இந்த பையன் நல்லா கரிஸ்மாவாக இருக்கான், கிரேஸாக இருக்கான், இவனை ஒரு ஹீரோவாக டெபியூட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவரை ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு படத்தில் வந்து நடிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த படத்துடைய பேர் வந்து தில் ஆஷ்னா ஹே. ஸோ அந்த படத்தில் டெபியூட் ஆன பின்னாடி அவருக்கு ஒரு நல்ல நேம் அப்படிங்கிறது கிடைக்குது, ஒரு நல்ல நடிகன் அப்படிங்கிற பெயர் வந்து வாங்குறாரு. ஒரு திரைப்படம் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் இல்லையா? அப்படி ஷாருக் கானுக்கு அமைஞ்ச திரைப்படம் தான் தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்கே. ஸோ இந்த திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் ட்ராமா மூவி. ஸோ இதில் ஷாருக்கான் அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகுது. ஷாருக்கான் அவர்களோட ஃபிலிம் கரியர் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு படமாக வந்து இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சது. இன்ஃபேக்ட் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இவரை ஒரு சாக்லேட் பாய், ஒரு லவர் பாய் இமேஜுக்கு கொண்டு போச்சு. அப்படி உருவாக்கின ஒரு திரைப்படம் தான் வந்து இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் எந்த அளவு ஃபேமஸ் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவா. மும்பையில் மராத்தி மந்திர் அப்படிங்கிற ஒரு தேட்டர் வந்து இருக்கு. அந்த தேட்டர்ல இந்த திரைப்படம் இருக்குல்ல, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஷோ வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. எஸ், அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு இல்லையா, ரிலீஸ் ஆன டைம்ல இருந்து அந்த திரைப்படம் இப்போ வரைக்கும் ஒரு ஷோ அந்த தேட்டர்ல வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த அளவு ஒரு மிகப்பெரிய கல்ட் கிளாசிக் அண்ட் SRKவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போன திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பேரலா இந்த பக்கம் நம்ம சல்மான் பாய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரு ஆக்சுவலா ஒரு நெப்போகிட். ஏன்னா அவரோட அப்பா சலீம் கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன் ரைட்டர், சாதாரண ஸ்கிரீன் ரைட்டர் கிடையாது. ஷோலை படத்துக்கு இவரு தான் ஸ்கிரீன் பிளே ரைட்டர். அந்த அளவு ஒரு ஃபேமஸான ரைட்டர் தான். ஜஸ்ட் because ஒரு ரைட்டர் ஒரு நெப்போகிட்னால அவருக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிச்சா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. ஏன்னா சல்மான்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட அட்டையர் அண்ட் லுக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் லுக் அப்படிங்கிறது இருக்கும். ஆரம்பத்தில் அவர் ஃபிட்னஸ் மாடலாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காரு. ஃபிட்னஸ் மாடலாக ட்ரை பண்ணும்போது அவருக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. ஆனால் சினிமாக்குள்ள ஒரு ஆக்டராக ட்ரை பண்ணும்போது என்னதான் ஒரு நெப்போ கிட்டாக இருந்தாலும் அவருக்கு அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து அமையல. இன்ஃபேக்ட் அவர் நிறைய ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிருக்காரு. அவரோட ஆடிஷன்ஸ் எல்லாமே பார்த்த எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பையன் பார்க்கறதுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கானேப்பா, இவனை வச்சு நம்ம என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் ஒரு லுக்ஸ் வந்து எடுக்கிறது அப்படின்ற ஒரு கமெண்ட் வந்து வச்சிருக்காங்க.
அதனாலேயே சல்மான்கான் அவர்களோட நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இழந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ இவரை ஒரு பாலிவுட் ஃபேமஸ் பர்சனாலிட்டி வந்து நோட் பண்ணுறாரு. அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூரஜ் பர்ஜாத்தியா. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. ஆக்டிங் ஸ்கில்ஸ் தாண்டி லுக்ஸாகவும் அந்த ஃபிட்னஸாகவும் ஒரு கிரேஸான ஒரு கரிஷ்மேட்டிக்கான பர்சனாக இருக்காரு. இவரை வச்சு ஒரு திரைப்படம் லீடர் ரோலாக வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வராரு. ஸோ அப்படி சல்மான்கான் அவர்களை லீட் ரோலாக வச்சு வந்த திரைப்படத்தோடைய பெயர் மே பியார் கியா. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பின்னாடி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத ஆகுது. அதே நேரத்தில் சல்மான்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இன்னசென்ட் லுக்காக பயங்கர ஃபிட்னஸாக அந்த பாய்ஸ் சாமாக இருப்பார் இல்லையா, அது பல பேருக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஃபேன் கிரேஸ் அப்படிங்கிறது வந்து உருவாச்சு. ஸோ இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டருக்கு பின்னாடி ஓவர் நைட்டில் சல்மான்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பாய் இமேஜ் அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. இன்ஃபேக்ட் பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா அப்பா சல்மான்கான் மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்ற லெவலுக்கு எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டார்ஸ்க்குமே அந்த திரைப்படங்கள் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருந்தாலும் இன்னைக்கு அவங்க மிகப்பெரிய ஸ்டார்ஸா கிங் ஆஃப் பாலிவுடா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரம் காலகட்டம் அப்படிங்கிறது பாலிவுட் சினிமால ஒரு மிகப்பெரிய வறட்சி அப்படிங்கிறது உருவாச்சு. ஏன்னா தொடர்ந்து அமிதாப் பச்சன் ஆகட்டும், வினோத் கண்ணா ஆகட்டும், அதே மாதிரி தர்மேந்திரா ஆகட்டும், இவங்க எல்லாருமே அந்த ஆங்கிரி யங் மேன் ரோல்ஸ் அப்படிங்கிறது நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்துல அவங்களுக்கு ஒரு கல்ட் ஃபேன் பேஸ் உருவானதே அந்த ஆங்கிரி யங் மேன் ரோல் தான். ஆனா போக போக அது மக்களுக்கும் ஆடியன்ஸ்க்கும் சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. நப்பா எப்போ பாரு ஆங்கிரி யங் மேனாவே நடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம வேற விதமாக சினிமா பார்க்கணும், வேற விதமான ஹீரோஸ் வந்து நம்ம பார்க்கணும், ஒரு லவ் பாய், ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது தான் சல்மான்கான் அண்ட் ஷாருக்கான் கரெக்டாக பிக் பண்ணி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. அது பாலிவுட்ல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வந்து உருவாக்குச்சு. இன்ஃபேக்ட் ஷாருக்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா not just ஒரு லவ் பாய், சாக்லேட் பாய் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நிறைய டைம் வந்து வில்லன் ரோல்ஸ் வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஹீரோவாக நடிக்கிற படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்க மாட்டார். அவரோட கேரக்டர்ல ஒரு ஃப்ளா வந்து இருக்கும். எப்படி ரஜினி சார் அவர்கள் ஒரு ஃபேன் பேஸ் வந்து உருவாக்குனாரு, ஏன் நம்மள மாதிரி இருக்கான்ப்பா, மிஸ்டர் பர்ஃபெக்டா இல்லாம நம்மள மாதிரி ஸ்க்ரீன்ல வந்து சிகரெட் பிடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான், ஆனா அவன் ஹீரோ அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, அந்த ஃபார்முலா தான் SRK அவர்களும் கிராக் பண்ணாரு. ஸோ அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோவா நடித்தாலும் அவர்கிட்ட ஒரு ஃப்ளாஸ் வந்து இருக்கும், அது மக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக வந்து உருவாக்குச்சு. அதனால ஷாருக்கான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது உருவாக்குச்சு. பேரலா சல்மான்கான் அவர்கள் தொடர்ந்து அந்த லவ் பாய், சாக்லேட் பாய் அந்த வட்டத்துக்குள்ளேயே சிக்கிக்காம தொடர்ந்து நல்ல நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர் திரைப்படங்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு.
இது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் வந்து உருவாக்குச்சு. குறிப்பாக அவர் நடிக்கிற ரோல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒரு பையன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ரோல்ஸ் வந்து நடிக்க ஆரம்பிச்சார். ஆக்சுவலாக அப்போவே வந்து அந்த ஃபேன் பேஸ் வந்து லைட்டாக ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து தீவிர SRK ஃபேன், ஏன்னா அவர் வந்து என்ன மாதிரியே இருக்கார் அப்படின்ற ஒரு கூட்டமும், இன்னொரு பக்கம் நான் வந்து தீவிரமான சல்மான்கான் ஃபேன், ஏன்னா எங்கள் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்காரு அப்படின்ட்டு அப்போவே அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ஸ்பிளிட் ஆச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததுனால அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது அப்போ பெருசாக வந்து அடிச்சுக்க ஆரம்பிக்கல. இன்ஃபேக்ட் ஆரம்பத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. Back to back blockbusters எல்லாம் கொடுத்தாலும் இவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள எந்த ஈகோ கிளாஷோ இல்லை எந்த ரைவல்ரியுமே வந்து இல்லை. இன்ஃபேக்ட் சல்மான்கான் அவர்களோட ஃபேமிலியே வந்து ஒரு சினிமா ஃபேமிலி தான். அதனால ஷாருக்கான் அவர்கள் புதுசாக சினிமாக்குள்ளே வந்திருக்காரு அப்படின்றதுனால சல்மான்கான் அவர்கள் ஒரு தம்பி மாதிரி வந்து அவரை பார்த்துக்கிட்டாரு. அவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ண வைக்கிறது, சினிமாக்குள்ளே இருக்கவங்கள வந்து மீட் பண்ண வைக்கிறது, இண்டஸ்ட்ரியை வந்து மீட் பண்ண வைக்கிறது. இன்ஃபேக்ட் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மெய்யழகன் படத்தில் வர மாதிரி தான் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஹேங் அவுட் ஆவாங்க, பார்ட்டிஸ் போவாங்க. இன்ஃபேக்ட் அவங்க மேலே வந்து ஒரு கேஸ் எல்லாம் கூட அப்போ வந்து பதியப்பட்டுச்சு. என்னன்னா மும்பை ஸ்ட்ரீட்ல வந்து ரெண்டு பேரும் வந்து ரேஸ் போவாங்களாம், கார் ரேஸ். அந்த அளவு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் நல்லா தான் வந்து இருந்துச்சு. ஸோ அதோட நீட்சியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கரண் அர்ஜுன் அப்படிங்கிற திரைப்படம் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸு அண்ட் அவங்க அம்மாவோட சபதத்தை நிறைவேற்றுற ரெண்டு அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி ஒரு படம். அந்த அளவு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது பயங்கர பாண்டிங்காக தான் இருந்தது. ஸோ இவ்வளோ அழகாக நல்லா இருந்த இந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள முதல் ஸ்பார்க் அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு சல்தே சல்தே அப்படிங்கிற ஒரு திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தில் ஐஸ்வர்யா ராய் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின். அந்த டைம் பேரலாக ஐஸ்வர்யா ராய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சல்மான்கான் அவரோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. இது ஊருக்கே தெரிஞ்ச கதை. ஸோ சல்மான்கான் அவர்கள் அடிக்கடி வந்து செட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஸோ ஷாருக்கான் அவர்கள் காண்டாகி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் அவர்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ராணி முகர்ஜி அவர்களை வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அந்த டைம் பெருசாக வந்து வெடிக்கல. அதுக்கப்புறமும் ரெண்டு பேரும் அதே ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் அதே பாண்டிங்கில் தான் வந்து இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீடியா தான் இவங்களுக்குள்ள அந்த ரைவல்ரியை வந்து ஹைப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரோட திரைப்படங்களை வந்து கம்பேர் பண்ணுவாங்க, பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அந்த டைமே அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்பிளிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சல்மான்கான் அவர்களுக்கு தனியாக ஒரு ஃபேன் பேஸு, ஷாருக்கான் அவர்களுக்கு தனியாக ஒரு ஃபேன் பேஸ். ஸோ அந்த ரெண்டு ஃபேன் பேஸும் பார்த்தீங்கன்னா அப்போவே அந்த ரைவல்ரி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ரைவல்ரியோட பீக் ஃபைட் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்ரினா கைஃப் அவர்களோட பர்த்டே. ஸோ கேட்ரினா கைஃப் அந்த டைம் சல்மான்கான் அவர்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. ஸோ கேட்ரினா கைஃப் அவர்கள் ரெண்டு ஸ்டார்ஸ் ஒரு ரெண்டு கான்ஸையுமே வந்து அவங்களோட பர்த்டேக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து போயிருக்காங்க.
ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கான்வர்சேஷன்ஸ் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. பொறுமையாக ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது SRK அந்த டைம் மேன் ஹூனா அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து நடிச்சிருந்தார். அந்த திரைப்படம் என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம தமிழில் ஏகன்னு ஒரு திரைப்படம் எடுத்தாங்களே, அதோட நல்ல வருஷன் தான் வந்து மேன் ஹூனா. அதில் சல்மான்கான் அவர்களை ஒரு கேமியோ வந்து கேட்டிருக்காரு. பட் சல்மான்கான் அப்போ வந்து பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணல. அந்த படத்தை பற்றி ஏதோ கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு சல்மான்கான். அதுக்கு SRK அவர்கள் அவரோட பர்சனலை ஏதோ மாக்கரி பண்ணியிருக்காரு, ஒரு கமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. இந்த ஒரு கமெண்ட் ஆர் இந்த ஒரு கான்வர்சேஷன் போக போக அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சண்டையாகி இருக்கு. ஸோ நியூஸ்ல வந்து என்ன ரிப்போர்ட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். கிட்டத்தட்ட மற்ற ஸ்டார்ஸ் எல்லாரும் அவங்கள விலக்கி விடலை அப்படின்னா அவங்க ஒரு மிகப்பெரிய வயலன்ஸ் ஆகியிருக்கும். ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிருப்பாங்க, இன்னும் வயலண்ட்டாக வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த லெவலுக்கு அவங்க ஃபைட் அப்படிங்கிறது பர்சனல் ஃபைட் வரைக்கும் போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பர்த்டே பார்ட்டி ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிருச்சு. ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பப்ளிக்ல வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் ஒருத்தர் ஒருத்தர் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல தான் இந்த ரைவல்ரி அப்படிங்கிறது சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. இவங்க ரெண்டு பேரும் அந்த டைமே ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ஸ் இல்லையா, ரெண்டு பேருக்குமே ஒரு தனித்தனி ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது உருவாகிருச்சு. ஸோ அந்த டைம் இந்த ரைவல்ரி அண்ட் இந்த சண்டைக்கு அப்புறம் எந்த ஒரு ஈவெண்ட்டு, ஃபிலிம் அவார்டு ஒரு ஃபிலிம் ஃபங்க்ஷன் அப்படின்றது கூப்பிட்டா இவர் வந்து அவரு வரமாட்டார், அவர் வந்தால் இவரு வரமாட்டார். இந்த கடைக்குட்டி சிங்கம்ல வரும்ல அந்த அண்ணன் தம்பி சண்டை, அந்த ஆள் வந்தால் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பப்ளிக்ல மீட் பண்ணிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இதோட தொடர்ச்சியாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க பை வேர்ட்ஸ். எந்த அளவு பர்சனலாக அட்டாக் பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை SRK அவர்கள் வந்து சில பேருக்கு உடம்பும் கிடையாது மூளையும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக அவர் சல்மான் கானை தான் வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த டைம் வந்து அவர் கொஞ்சம் ஃபிட்னஸ்லேருந்து கொஞ்சம் ஆஃபாக இருந்தார். இதுக்கு கவுண்டராக சல்மான்கான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம் ஷாருக்கான் அவர்களை கிங் கான் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அடமொழியில வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு சல்மான்கான் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் தங்களை தாங்களே கிங் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கிறாங்க, கிங் அப்படிங்கிறது மக்கள் தான் சொல்லணும், தங்களை தாங்களே பெருமைப்பித்திக்க கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சல்மான்கான் வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல வந்து SRK வந்து ஹோஸ்டா இருக்காரு. ஸோ அந்த ஸ்டேஜில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் நடிக்கணும்னா உடம்பு கட்டி நடிக்கணும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, சட்டை கழட்டி நடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, நம்ம ஆக்டிங் ஸ்கில்ஸை வச்சே நம்ம வந்து மக்களை இம்ப்ரெஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அந்த டைம் எல்லாருக்குமே தெரியும் சல்மான்கான் அவர்களை தான் ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு சல்மான்கான் அவர்கள் என்ன மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜில் நின்று சில பேர்த்துக்கு ஜோக் தான் அடிக்க தெரியும், ஆனால் ஹிட்டு கொடுக்க தெரியாது, எனக்கு ஹிட்டு மட்டும்தான் கொடுக்க தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா அந்த டைம் SRK அவர்களுக்கு வந்து சில படங்கள் வந்து சரியா போகல. சல்மான்கான் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து பிளாக் பஸ்டர் வந்து ஆகிட்டே இருந்தது. அதே மாதிரி சல்மான்கான் அவர்களோட ஒரு பேட் ஃபேஸ், சில படங்கள் வந்து சரியா போகல. அந்த டைம் ஒரு ப்ரெஸ்ல வந்து ஏதோ ஒரு ஆதங்கத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் நினைக்கிறாங்க நம்ம தான் வந்து பாலிவுடவே வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாலிவுடே நம்மளால தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது, ஒரு ஹிட்டு கொடுத்தா பாலிவுடோட சரித்திரமே தலைக்கீழ மாறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு SRK வந்து என்ன கவுண்டர் கொடுத்துருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் அதை வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்டேட்டஸை வந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன், சில பேர் மாதிரி பிளாக் பஸ்டரே கொடுக்காம வெறும் வாய் மட்டும் பேசலை அப்படின்ற மாதிரி வந்து SRK அவர்கள் வந்து கவுண்டர் கொடுத்துருந்தாரு. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ மாற்றி மாற்றி காலை வரி விட்டுப்பாங்க, மாறி மாறி வந்து கலாச்சிப்பாங்க, ஆர் பர்சனலாக வந்து அட்டாக் பண்ணிப்பாங்க. இப்படி தான் ஒரு தடவை ஒரு காஃபி வித் கரண் எபிசோடில் வந்து SRK அவர்கள் ஓப்பனாக டைரக்டாகவே சொல்லிட்டாரு, ஆக்சுவலாக நான் சல்மான்கான் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், ஆனால் எதுக்கு மன்னிப்பு கேட்கணுன்றது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரில அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இதுலேயே வந்து சல்மான்கான் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பழைய மாதிரி SRK அவர்களோட சேர்ந்து நடிப்பீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு சல்மான்கான் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ நடிக்கிறேன், அவரை வேணா ஹீரோயினாக நடிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ரொம்ப ஓப்பனாகவே வந்து சொன்னார். அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இன்ஃபேக்ட் ஷாருக்கான் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா ஃபேன்ஸுமே வந்து டைரக்டாக வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சல்மான் கானை. அதுக்கப்புறம் சல்மான்கான் அவர்கள் ஒரு சின்ன அப்பாலஜைஸ் மட்டும் சொன்னார். இல்லை இல்லை நான் வந்து ஒரு ஃபன்னாக தான் சொன்னேன், அது வந்து எந்த ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட் மீனிங்காகவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சல்மான்கான் வந்து கிளாரிஃபை பண்ணார். இந்த ரைவல்ரி இவ்வளோ டர்ட்டி அட்டாக்காக பர்சனல் அட்டாக்காக போனதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் not just அவங்களோட ஈகோ ஆர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் மீடியா ஒரு மிகப்பெரிய காரணம். ஏன்னா அந்த டைம் இவங்களோட ரைவல்ரி வந்து பீக்கில் போயிட்டே இருக்கும்போது மீடியா ஹைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். இப்போ இவரோட திரைப்படம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட திரைப்படத்தோட ப்ரீவியஸ் கலெக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து போடுவாங்களாம். அந்தளவு இவங்களோட ரைவல்ரி வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்களா ஜஸ்ட் ஃபார் the T R P. அதே மாதிரி மீடியா மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரி, பாலிவுட் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதுவும் இவங்க ரைவல்ரியை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரையும் ரீச் பண்ற ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து மார்க் பண்ணி, சார் நீங்கள் தான் சார் கெத்து, அவரெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், அதனால நம்ம இந்த படம் பண்ணுறோம் சார் அப்படின்ற மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்து, ஸோ இண்டஸ்ட்ரியும் இவங்க ரைவல்ரி இந்த அளவு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக வந்து இருந்திருக்கு. மீடியா பாலிவுட் இண்டஸ்ட்ரி தாண்டி ஃபேன்ஸ் ஆஃப்கோர்ஸ் நம்ம ஊரில் எப்படி இருக்காங்களோ, பக்கத்து ஸ்டேட்டில் எப்படி இருக்காங்களோ, எல்லா ஸ்டேட்டில் ஃபேன்ஸ் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் பாலிவுட்டில். ஏன்னா பாலிவுட்டில் இன்னும் கொஞ்சம் பயங்கர உக்கிரமாக வந்து இருப்பாங்க. ஏன்னா அந்த டைம் சோஷியல் மீடியா அப்படிங்கிறது ஃபேமஸாக இல்லை இந்த பீக் ரைவல்ரி இருக்கும்போது, அதனால தேட்டர் வாசல்ல அடிச்சுப்பாங்களாம். ஸோ சல்மான்கான் அவர்களுக்கு ரூரல் ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ மோஸ்ட்லி ரூரல் ஏரியாவில் சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சல்மான்கான் படம் வந்து ரிலீஸ் ஆகுது, மாச கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ புதுசாக ஷாருக்கான் படம் வருதுன்னு வைங்களேன், சல்மான்கான் ஃபேன்ஸ் வந்து விட மாட்டாங்களாம். அது எப்படி எங்கால் படத்தை தூக்கிட்டு நீ அவரு படத்தை போடுவேன், அதெல்லாம் விட முடியாது, நாங்கள் தினமும் வந்து தேட்டரில் படம் பார்ப்போம், நாங்கள் வந்து தேட்டருக்கு கலெக்ஷன் தரோம் அப்படின்ற லெவலுக்கு ஃபேன்ஸ் வந்து பயங்கர உக்கிரமாக வந்து இருந்திருக்காங்க. அந்த அளவு இந்த ஃபேன் ஃபைட் சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடியே பயங்கர ஒரு உக்கிரத்தில் தான் இருந்தது. ஸோ இந்த சண்டை ஆர் ரைவல்ரி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த பர்த்டே பார்ட்டியில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மாறி மாறி அடிச்சுக்கிட்டே கிடந்தாங்க. எப்போ இவங்க ரெண்டு பேரும் திரும்ப ரீயூனியன் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு BabaSiddique இஃப்தார் பார்ட்டி. ஆக்சுவலாக அந்த BabaSiddique அப்படிங்கிறவர் ஒரு பொலிட்டிக்கல் ஃபிகர், ரெண்டு பேருக்குமே வந்து காமன் ஃப்ரெண்டு. ஸோ ரெண்டு பேருமே அந்த இஃப்தார் பார்ட்டிக்கு வந்து அழைச்சிருந்தாரு. ரெண்டு பேரும் அத்தனை வருஷம் கழிச்சு ஒரே பார்ட்டிக்கு வந்து வந்திருந்தாங்க. இன்ஃபேக்ட் எல்லா மீடியா கேமரா எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு, இத்தனை வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, அடிச்சுப்பாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேமரா எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ஹாட் நியூஸ் தான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும் ஹாட் நியூஸ் தான், இல்லை அங்கேயே அவங்க அடிச்சுக்கிட்டாலும் வந்து ஹாட் நியூஸ் தான். ஸோ எல்லா கேமராஸும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் அந்த இஃப்தார் பார்ட்டியில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஹக் பண்ணி அவங்களோட விஷஸை வந்து தெரிவிச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல அந்த ரைவல்ரி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டோன் டவுன் ஆக ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் அந்த பார்ட்டி அப்புறம் ப்ரெஸ் வந்து மீட் பண்ண பின்னாடி எங்களுக்குள்ள இனிமேல் எந்த ஒரு தகராறும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்கோம், எங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படிங்கிறது வந்து இருந்தது, அது இந்த நல்ல நாளில் வந்து அது ஓரளவுக்கு முடிஞ்சு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ப்ரெஸ் அண்ட் கான்ஃபரன்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத திரும்ப கண்டினியூ பண்ணாங்க. ஸோ அப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ப்ரூவ் பண்ணுற விதமாக சல்மான்கான் அவர்கள் ஜீரோ பதான் திரைப்படங்களில் வந்து கேமியோ பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி SRK அவர்கள் பார்த்தீங்கன்னா டியூப்லைட் அப்படின்ற திரைப்படத்திலையும் அதே மாதிரி டைகர் த்ரீ திரைப்படத்திலையும் வந்து கேமியோ பண்ணியிருப்பாங்க. கேமியோஸ் மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கவும் ஆரம்பிச்சாங்க. உதாரணமாக சல்மான்கான் அவர்களோட சுல்தான் திரைப்படம் வரும்போது SRK அவர்களோட ராயிஸ் அப்படிங்கிற திரைப்படம் ரெண்டும் ஒரே நாளில் கிளாஷ் ஆக வேண்டியது. ஆனால் SRK அவர்கள் வந்து இல்லை இல்லை சுல்தான் படம் ஒரு நல்ல எஃபர்ட் போட்டு எடுத்திருக்காங்க, ராயிஸ் ஒரு நார்மல் கமர்ஷியல் படம் தான், அதனால சுல்தான் படம் பெருசாக ஜெயிக்கணும், நான் வந்து பின்வாங்கிக்கிறேன் அப்படின்ற லெவலுக்கு வந்து SRK அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. சல்மான்கான் அவர்களும் அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பாக ராயிஸ் திரைப்படமும் ஒரு நல்ல வெற்றி திரைப்படமாக அமையணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இவ்வளோ கிளாஷ் இருந்ததுல இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு தடவை தான் ஒரே நாளில் அவங்களோட திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது என்ன திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாருக்கான் அவர்கள் டான், சல்மான்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜானேமான். இந்த ரெண்டு திரைப்படத்தில் டான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஜானேமான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமா என்டர்டெய்னர், பெருசாக அந்த அளவு வந்து கிளிக் ஆகலை அந்த டைம், அதனால் அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆச்சு. ஸோ இந்த ரெண்டு ஸ்டார்ஸுமே வந்து ஒரு டைம் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, ஆனால் இப்போ வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த ரைவல்ரியை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்காக தான் ஒரு டைம் ரெண்டு ஸ்டார்ஸுமே வந்து அடிச்சுக்கிட்டாங்க, நமக்கான ஒரு ஸ்டார் இருக்கார் அப்படின்னா அவங்க பின்னாடி போனாங்க.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஃபேன்ஸால் வந்து ஒன்று சேர முடியல. ஏன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஃபேன்ஸ் வந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. Not just ரியலில் மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாலையும். யூஸ்வலாக தமிழ் சினிமாவில் அஜித் விஜய் பிறந்த நாள் வரும்போது ஒரு கேவலமான ஹேஷ்டேக் வந்து பண்ணுவாங்க இல்லையா, மாறி மாறி. அதே விஷயம் பாலிவுட்லேயும் நடக்கும். ஸோ ரெண்டு பேரோட பிறந்த நாள் வரும்போது அந்த கேவலமான ஹேஷ்டேக், அது என் வாயால் சொல்ல முடியாது, உங்களுக்கே தெரியும் அது என்ன ஹேஷ்டேக் அப்படின்ட்டு. அந்த கேவலமான ஹேஷ்டேகை ரெண்டு ஃபேன்ஸும் மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரோட பிறந்த நாளில் வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் ஆஸ்க் SRK அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்ல வந்து ஒரு தடவை ஷாருக்கான் ட்விட்டரில் ஃபேன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறோம், நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தார். அந்த டைம் சல்மான்கான் ஃபேன்ஸ் எல்லாரும் பூந்து அந்த ஹேஷ்டேகை வந்து ஸ்பாம் பண்ணி எந்த கேள்வியுமே SRK அவர்களால் பெருசாக வந்து பதில் சொல்ல முடியல. அந்த அளவு சல்மான்கான் ஃபேன்ஸு ட்விட்டரே வந்து அவங்க கைக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த டைம் SRK அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க கேட்குற ஜென்யூனான கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேர் இந்த ரைவல்ரியில் யார் பெருசாக ஜெயிச்சா, அதாவது ஃபிலிம்ஸா பாக்ஸ் ஆஃபீஸா ரீச்சா யார் வந்து பெருசாக ஜெயிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. ஸோ ஷாருக்கான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளோபல் ரீச். ஆக்சுவலாக அவருக்கு ஏஷியன் கண்ட்ரீஸில் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது இருக்குது இந்தியாவை தாண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட் அண்ட் மொராக்கோவில் முதல் முதலாக ஒரு இந்தியன் ஸ்டாருக்கு வந்து ஃபேன் கிளப் உருவாக்குனதே வந்து ஷாருக்கான் அவர்களுக்கு தான். அந்த அளவு ஒரு மிகப்பெரிய குளோபல் ரீச் அப்படிங்கிறது இருக்குது. அவரோட ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் வைடு அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய குளோபல் மார்க்கெட் அப்படிங்கிறது அவருக்கு இருக்குது. பேரலா சல்மான்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸில் அவர் தான் வந்து கிங்கு. ஸோ அவருக்கு அந்த ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கல்ட் ஃபேன் பேஸு. அவரோட மாஸ் அப்பீலுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு ரூரல் ஸ்டார். அதாவது கிராமப்புறங்களில் ஷாருக்கான் படங்கள் ஓடுறதை விட சல்மான்கான் படங்கள் தான் அதிகமாக ஓடும். ரூரல் ஏரியாஸில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார். அதனால தான் அவரை வந்து சிங்கிள் ஸ்க்ரீன் ஸ்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ரூரல் ஏரியாவில் அவர் படம் வரும்போது அந்த சிங்கிள் ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, எப்பேற்பட்ட படம் வந்தாலும் சிங்கிள் ஸ்க்ரீனில் சல்மான்கான் படம் தான் ஓடும். வேற எந்த படமும் வராது. அது பாகுபலி வந்தாலும் சரி, கேஜிஎஃப் வந்தாலும் சரி, இப்போ வந்த காந்தாரா வந்தாலும் சரி, எந்த படம் வந்தாலும் ரூரல் ஏரியாவில் சிங்கிள் ஸ்க்ரீனில் அவர் படம் மட்டும்தான் ஓடும். அந்த அளவு ஒரு மிகப்பெரிய கல்ட் ஃபேன் ஃபாலோவிங் அப்படிங்கிறது ரூரல் ஏரியாவில் இருக்குது. ஸோ இப்படி இந்த ரெண்டு ஸ்டார்ஸ் அப்படிங்கிறவங்க பாலிவுட்டை கட்டி ஆண்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கட்டி ஆண்டுகிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ இண்டஸ்ட்ரியில், பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் எந்த மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைகர் வெர்சஸ் பதான் ஒரு யூனிவர்ஸ் வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. அதாவது டைகர் அப்படிங்கிறது சல்மான் கானோட படம் அண்ட் பதான் ஷாருக்கான் படம்.
இத்தனை வருஷம் கழிச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு படத்தில் வந்து பார்க்க போகிறோம். கேமியோஸ் இல்லாமல் ரெண்டு பேருமே ஹீரோஸாக வந்து ஒரு படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. டைகர் விசஸ் Pathaan இப்போ தான் டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த திரைப்படம் வந்தால் பாலிவுட் இண்டஸ்ட்ரியே ஒரு கலக்கு கலக்க போகுது. Not just Bollywood இல்லாமல் மொத்த இந்தியன் இண்டஸ்ட்ரியுமே ஒரு மிகப்பெரிய கலக்கு கலக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி தான் இந்த ரைவல்ரி அப்படிங்கிறது ஆரம்பத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய சண்டையாச்சு. இப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது திரும்ப கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த ரைவல்ரி பற்றி இப்போ நீங்கள் பார்த்த பின்னாடி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆல்ரெடி இந்த ரைவல்ரி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரைவல்ரி சீரீஸில் வேற என்ன ரைவல்ரி பார்க்கலாம்? ஆல்ரெடி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, லைக் மகேஷ் பாபு வர்சஸ் பவன் கல்யாண், இந்த மாதிரி நிறையா ரைவல்ரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ வேற எந்த ரைவல்ரி எல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதோ அது எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பற்றியும் நம்ம சினிமா போகனில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.